அனைவருக்கும் வணக்கம். 10th std சோசியலில் அலகு 4, இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. கற்றலின் நோக்கங்கள்: இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கோட்பாடுகளை அறிந்து கொள்ளுதல், அணிசேரா இயக்கத்தின் பொருள் மற்றும் முக்கியத்துவத்தை விளக்குதல், நமது வெளியுறவு கொள்கையின் படி நிலைகளை ஆய்ந்தறிதல், வெளியுறவு கொள்கையின் முக்கியத்துவத்தை விளக்குதல், உள்நாட்டு கொள்கை மற்றும் வெளியுறவு கொள்கை ஆகியவற்றிற்கு இடையேயான வேறுபாட்டினை அறிதல். அறிமுகம். வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு வெளியுறவு விவகாரங்களின் மூலம் தேசிய நலனை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் இரு தரப்பு மற்றும் பல தரப்பு உறவுகளை பேணவும் வடிவமைக்கப்பட்ட கொள்கையாகும். ஸோ வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு வெளியுறவு விவகாரங்களின் மூலம் தேசிய நலனை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் இரு தரப்பு மற்றும் பல தரப்பு உறவுகளை பேணவும் வடிவமைக்கப்பட்ட கொள்கை ஆகும். இது நாட்டு மக்களின் சிறந்த நலன்கள், நாட்டின் பரப்பு மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றை பாதுகாக்க முயல்கிறது. வெளியுறவு கொள்கை என்பது நாட்டின் பாரம்பரிய மதிப்புகள், ஒட்டுமொத்த தேசிய கொள்கை எதிர்பார்ப்பு மற்றும் சுய கருத்து ஆகியவற்றின் நேரடி பிரதிபலிப்பாகும். நாடுகள் ஒன்றையொன்று சார்ந்துள்ளன. சர்வதேச உறவுகளில் ஒன்றையொன்று சார்ந்திருப்பது தவிர்க்க இயலாததாகும். வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சங்கள்: உடன்படிக்கைகள், நிர்வாக ஒப்பந்தங்கள், தூதுவர்களை நியமித்தல், வெளிநாட்டு உதவி, சர்வதேச வணிகம் மற்றும் ஆயுதப்படைகள் ஆகியவைகள் ஆகும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 சட்டப்பிரிவு 51 அரசு நெறிமுறையுறுத்தும் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள். சட்டப்பிரிவு 51. அரசு முயற்சி செய்ய வேண்டியவைகள்: சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துதல், இரண்டு நாடுகளிடையே நியாயமான மற்றும் கௌரவமான உறவுகளை பேணுதல், 3 சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச அமைப்புகளை மதித்தல், 4 சர்வதேச பிரச்சனைகள் நடுவர் மன்றம் மூலம் தீர்க்க ஊக்குவித்தல். ஸோ இதுதான் சட்டப்பிரிவு 51ல கூறுவது. வெளியுறவு அமைச்சகம் எனப்படும் இந்திய வெளிவிவகார அமைச்சரவை இந்திய அரசின் ஒரு அங்கமாக இருந்து நாட்டின் வெளியுறவுகளை பொறுப்பேற்று நடத்துகிறது. 1986ஆம் ஆண்டு புதுடெல்லியில் நிறுவப்பட்ட இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு IFS பயிற்சி அளிக்கிறது. IFS.
ஸோ 1986ஆம் ஆண்டு புதுடெல்லியில நிறுவப்பட்ட இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் வந்து இந்திய வெளியுறவு சேவை அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கிறது. நமது வெளியுறவு கொள்கையின் முக்கிய நோக்கங்கள். ஸோ நம்மளோட நோக்கங்கள் என்னன்னு பார்க்கலாம். தேசிய பாதுகாப்பு, தேசிய வளமை, நட்பு நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், உலக அமைதி அடைதல் மற்றும் ஒவ்வொரு நாட்டுடனும் அமைதியுடன் சேர்ந்திருத்தல், பொருளாதார வளர்ச்சி. இந்த ஐந்து தான் நம்மளுடைய நோக்கங்கள். தேசிய பாதுகாப்பு, தேசிய வளமை, நட்பு நாடுகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், உலக அமைதி அடைதல் மற்றும் ஒவ்வொரு நாட்டுடனும் அமைதியுடன் சேர்ந்திருத்தல், பொருளாதார வளர்ச்சி. பஞ்சசீலம் சமஸ்கிருத சொற்களான பாஞ்ச் 5, சீலம்னா நற்பண்புகள் ஆகியவற்றில் இருந்து பெறப்பட்டதுதான் அந்த பஞ்சசீலம். இந்தியா பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் சீனா பிரதமர் ஜூ என் லாய் ஆகிய நாடுகளுக்கிடையே அமைதியுடன் இணங்கி இருந்ததற்கான 5 கொள்கைகள் தான் பஞ்சசீலம். அதாவது இந்தியாவும் சீனாவும் ரெண்டு பிரதமரும் வந்துட்டு ஒரு அமைதியான உடன்படிக்கை போடுறாங்க, அதுதான் பஞ்சசீலம். 1954 ஏப்ரல் மாதம் 28ஆம் நாள் கையெழுத்தானது. இரு அரசாங்கங்களும் பின்வரும் கோட்பாடுகளின் அடிப்படையில் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டன. ஸோ பஞ்சசீலம் பானா ஒவ்வொரு நாட்டின் எல்லையையும் இறை ஆண்மையையும் பரஸ்பரம் மதித்தல், மதிக்கணுமா. இஞ்சுனா பரஸ்பர ஆக்கிரமிப்பை இன்மை. ஸோ வந்து நம்ம வந்து அவங்க நாட்டை வந்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அவங்க நம்ம நாட்டை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது. பரஸ்பர உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடாதிருத்தல், நம்ம நாட்டு பிரச்சனையில வந்து அவங்க வந்து தலையிடக்கூடாது. பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் மற்றும் ஒத்துழைத்தல். ரெண்டு நாளும் நல்லா இருக்கணும்னா அதுக்கு சமத்துவமும் ஒத்துழைத்து இருக்கணும். அப்புறம் அமைதியாக சேர்ந்திருத்தல். இதுதான் அந்த பஞ்சசீலத்தோட கொள்கைகளாகும். ஸோ மதிக்கணும், ஆக்கிரமிக்க கூடாது, நம்ம நாட்டு விஷயங்கள்ல வந்து தலையிடக்கூடாது, பரஸ்பர நலனுக்காக சமத்துவம் ஒத்துழைத்து இருக்கணும், அப்புறம் அமைதியாக சேர்ந்திருக்கணும். இந்த கொள்கைகள் இந்தோனேஷியாவில் 1955ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பாண்டுங் பிரகடனத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த கொள்கை வந்து இந்தோனேஷியாவில் 1955ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆப்பிரிக்க ஆசிய மாநாட்டில் கையெழுத்தான பாண்டுங் பிரகடனத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. வெளியுறவு கொள்கையினை நிர்ணயிக்கும் அடிப்படை காரணிகள்.
நாட்டின் புவியியல் அமைப்பு மற்றும் பரப்பளவு, நாட்டின் வரலாறு, பாரம்பரியம் மற்றும் தத்துவம் அடிப்படையிலானவை, இயற்கை வளங்கள், பொருளாதார வளர்ச்சியின் அவசியம், அரசியல் நிலைத்தன்மை மற்றும் அரசாங்க அமைப்பு, அமைதிக்கான அவசியம், ஆயுத குறைப்பு, அணு ஆயுத பெருக்க தடை, இராணுவ வலிமை, சர்வதேச சூழ்நிலை. ஸோ இதுதான் அதனோட அடிப்படை காரணிகளாம். 1950 மற்றும் 60களில் வெளியுறவு கொள்கைகள். ஸோ 50 60களில் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். நாடு சுதந்திரம் அடைந்தது முதல் 1950 மற்றும் 60களில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைகள் நாட்டின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு வழிகாட்டுதலின்படி முக்கிய குறிக்கோள்களை கொண்டதாக அமைந்திருந்தன. நீண்ட காலமாக காலனி ஆதிக்கத்தில் இருந்து சுதந்திரம் பெற்ற நாடுகள் பொருளாதார மேம்பாடு தொடர்பாக கடுமையான சூழ்நிலையை எதிர்கொண்டன. எனவே சோவியத் சோசியலிச குடியரசுகளின் ஒன்றியம் USSR அல்லது அமெரிக்க ஐக்கிய நாடுகள் USA ஆகியவற்றின் ஏதேனும் ஒரு முகாம்களில் சேர்வது அவசியமாயிற்று. நாட்டின் முதல் பிரதமரான நேரு அமெரிக்க மற்றும் சோவியத் ரஷ்யா ஆகிய வல்லரசு நாடுகள் ஆப்பிரிக்கா, ஆசியாவில் புதிதாக தோன்றிய நாடுகளில் தங்களது செல்வாக்கை செலுத்துவதை எதிர்த்தார். எனவே பனிப்போர் நிலவும் இரு துருவ உலகமான அமெரிக்கா மற்றும் சோவியத் ரஷ்யா வல்லரசுகளுடன் சேராமல் அணிசேரா இயக்கம் என்ற வழியை தேர்ந்தெடுத்ததோடு சர்வதேச விவகாரங்களில் மூன்றாவது அணியை உருவாக்க முயன்றார். பரந்த அளவில் அணி சேராமை என்பது இராணுவ கூட்டணியில் இணைத்து கொள்ளாதது அல்ல. அதாவது பிரச்சனைகளை முடிந்தவரை இராணுவ கண்ணோட்டத்தில் பார்க்காமல் அது சில நேரங்களில் மட்டும் ஏற்பட்டாலும் சுதந்திரமாக மற்றும் அனைத்து நாடுகளுடனும் நட்பு ரீதியிலான உறவை பராமரித்தல். கூறியது ஜவஹர்லால் நேரு. பரந்த அளவில் அணி சேராமை என்பது இராணுவ கூட்டணியில் இணைத்து கொள்ளாதது அல்ல. அதாவது பிரச்சனைகளை முடிந்தவரை இராணுவ கண்ணோட்டத்தில் பார்க்காமல் அது சில நேரங்களில் மட்டும் ஏற்பட்டாலும் சுதந்திரமாக மற்றும் அனைத்து நாடுகளுடனும் நட்பு ரீதியிலான உறவை பராமரித்தல். கூறியவர் ஜவஹர்லால் நேரு. அணிசேரா இயக்கம், தி நான் அலைன் மூமெண்ட், 1961. அணிசேரா இயக்கம் என்ற சொல் 1953இல் ஐநா சபையில் உரையாற்றிய வி. கிருஷ்ண மேனன் என்பவரால் உருவாக்கப்பட்டது. ஸோ அந்த அணிசேரா இயக்கம்ங்கிறது 1953ல ஐநா சபையில் உரையாற்றிய வி. கிருஷ்ணமேனன் என்பவரால் உருவாக்கப்பட்டது. அணி சேராமை என்பது இந்திய வெளியுறவு கொள்கையின் முக்கிய அம்சமாக விளங்குகிறது. இதன் நோக்கம் இராணுவ கூட்டணியில் சேராமல் வெளிநாட்டு விவகாரங்களில் தேசிய சுதந்திரத்தை பராமரித்தல் ஆகும். அணிசேரா இயக்கமானது 120 உறுப்பு நாடுகளையும் 17 நாடுகளை பார்வையாளராகவும் 10 சர்வதேச நிறுவனங்களையும் கொண்டுள்ளது. இது ஒரு அரசியல் இயக்கத்திலிருந்து பொருளாதார இயக்கமாக மாற்றம் கொண்டுள்ளது. ஸோ 120 உறுப்பு நாடுகளாம், 17 நாடுகளை வந்து பார்வையாளராக ஆடியன்ஸாகவும் 10 சர்வதேச நிறுவனங்களையும் கொண்டுள்ளதாம். அணிசேரா இயக்கத்தின் நிறுவன தலைவர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் ஜவஹர்லால் நேரு, யூகோஸ்லேவியாவின் டிட்டோ, எகிப்தின் நாசர், இந்தோனேஷியாவின் சுகர்னோ மற்றும் கானாவின் குவாமே நிக்ருமா ஆகியோர் ஆவர். ஸோ இந்தியாவில் நேரு, யூகோஸ்லேவியாவில் டிட்டோ, எகிப்து நாசர், இந்தோனேசியாவில் சுகர்னோ மற்றும் கானாவின் குவாமே நிக்ருமா. பனிப்போர் காலத்தில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. இந்தியா அணிசேரா இயக்கத்தில் இருந்த போதும் சோவியத் யூனியனுடன் 1971ஆம் ஆண்டில் இந்திய சோவியத் ஒப்பந்தத்தின் 20 ஆண்டுகால ஒப்பந்தமான அமைதி, நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பு மூலம் இணைந்தது. பின்னர் இந்தியா இராணுவ நவீனமயமாக்கலை மேற்கொண்டது. சீனா 1964ஆம் ஆண்டு லாப்னார் எனும் இடத்தில் மேற்கொண்ட அணு சோதனைக்கு பதிலடியாக இந்தியா தனது முதல் பூமிக்கடியிலான அணு சோதனை திட்டத்தினை 1974இல் பொக்ரானில் நடத்தியது. நிலத்தடி அணு வெடிப்பு திட்டம். முதல் அணு சோதனை பொக்ரான், ராஜஸ்தான். மாறிவரும் உலக சூழ்நிலைகள் வெளியுறவு கொள்கை விவகாரங்களை தீர்மானிக்கின்றன. பேரழிவை ஏற்படுத்திய இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் இந்தியா அரசியல் விடுதலை பெற்றது. மேலும் தீவிர வறுமை, எழுத்தறிவின்மை, குழப்பமான சமூக பொருளாதார நிலைகளில் இருந்து இந்தியா தன்னை மீட்டெடுக்க வேண்டியிருந்தது. இதனால் நமது புதிய நாடு இராணுவ கூட்டு மற்றும் ஒப்பந்தத்தில் ஈடுபட இயலவில்லை. இராணுவ கூட்டினை தவிர்ப்பது என்பது அப்போது ஒரு விருப்பமாக மட்டுமின்றி ஒரு தேவையாகவும் இருந்தது. தற்போது அணி சேராமை என்பது நடுநிலைமையாக இருப்பது என்பது பொருள் அல்ல. பிரச்சனைகளுக்கு முடிவுகளை நாடுகள் சுதந்திரமாக தீர்மானிப்பதாகும். அணி சேராமை என்பது இராணுவ வலிமை இல்லாது இருத்தல் என்று பொருள் அல்ல. மோதல்கள் மற்றும் பதட்டங்களை குறைப்பதை உறுதி செய்வது என பொருள்படுவதாகும். கூட்டு சேராமை விலக்கினாலும் கூட இந்தியா அதிகளவில் தனது இராணுவ அமைப்பை பலப்படுத்தவும் ஒரு அணுசக்தி நாடாகவும் ஆக முடிந்தது. வெளியுறவு கொள்கையை நிர்வகிப்பதில் ஏற்படும் குறைகளும் தவறுகளும் அவ்வப்போது சரி செய்யப்பட்டாலும் இந்தியாவின் அடிப்படை கொள்கையான அணி சேராமை இன்னும் நடைமுறையில் உள்ளது. ஸோ அணி சேராமை வந்து இன்னும் நடைமுறையில் இருக்காம். புதிய மாற்றங்கள் 1990 மற்றும் 20ஆம் நூற்றாண்டு, ஸோ 90ஸ்லேருந்து 20s வரை. ஸோ 1990களில் சோவியத் யூனியனின் வீழ்ச்சியுடன் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவோடு ஒரு புதிய உலகளாவிய பொருளாதார கொள்கை, அதாவது தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல் மற்றும் உலகமயமாக்கல் எழுச்சி பெற்றது. இந்தியா உலக பொருளாதார மன்றத்துடன் கேட் ஓர் ஒப்பந்தத்தில் சேர்ந்ததோடு இரு தரப்பு, முத்தரப்பு, பல தரப்பு ஒப்பந்தங்களிலும் இணைந்துள்ளது. இந்தியாவின் அணு ஆயுத சோதனைகள் மேற்கத்திய நாடுகளில் இருந்து அச்சுறுத்தும் எதிர்விளைவுகளை ஏற்படுத்தின. இந்திய வெளியுறவு கொள்கை பின்வரும் பல்வேறு வகைகளில் மாற்றம் கொண்டது. சீனாவுடனான நட்புறவு, கிழக்கு நோக்கிய கொள்கை 1992. ராஜஸ்தான் மாநில பொக்ரானில் நடைபெற்ற இரண்டாவது அணு சோதனை 1998. இஸ்ரேலிடமிருந்து பாதுகாப்பு தளவாடங்களை கொள்முதல் செய்தலுக்கான உறவு. அரபு நாடுகள் மற்றும் ஈரானுடன் எரிசக்தி ஆற்றல் வள தூதரக உறவு. அமெரிக்காவின் அணு ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுதல். சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தில் ஈரானுக்கு எதிராக இந்தியாவின் வாக்களிப்பு. 21ஆம் நூற்றாண்டில் மீண்டெழும் இந்தியா. இந்திய வெளியுறவு கொள்கையின் முதன்மையான பணி இந்தியாவில் உள்நாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்துவதாகும். உலகின் தீவிரமான பொருளாதார நடவடிக்கைகளுக்காக இந்தியா தனது கொள்கைகளை சரி செய்துள்ளது. இது நமது மூலதனங்களுக்கான உள் முதலீட்டை அதிகரித்தல், தொழில்நுட்ப யோசனை, வளர்ச்சிக்கான கருத்துக்கள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள், உலகின் முன்னணி பொருளாதாரங்களுள் ஒன்றாக மறுவெழுச்சி அடைதல் ஆகியவற்றிற்கு ஏற்ப வடிவமைத்துள்ளது. இந்தியா தற்போதைய உலகளாவிய விவகாரங்களில் ஈடுபட்டு தனது சர்வதேச கொள்கைகள் முக்கிய இடத்தை பெற முனைவதோடு உலக அளவில் தனது இருப்பை உணரச் செய்கிறது. இந்தியா G20, IBSA, BRICS போன்ற புதிய உலக குழுக்களில் இணைந்துள்ளதானது.
உலகளாவிய விவகாரங்களில் பெரிய பங்கை வகிக்க இந்தியாவிற்கு அதிக வாய்ப்பை வழங்குகிறது. உலக பாதுகாப்பு குறித்த அக்கறை இந்தியாவில் இராணுவ நவீனமயமாக்கல், கடல்சார் பாதுகாப்பு மற்றும் அணுசக்தி கொள்கைகளில் பிரதிபலிக்கின்றன. இந்தியா உலகளவில் முடிவெடுக்கும் மற்றும் நிர்வாகத்தில் ஒரு முக்கிய குரலாகவும், வளர்ந்து வரும் உலகளாவிய கட்டமைப்பில் ஒரு பாலமாகவும், சமநிலைப்படுத்தும் மிகப்பெரிய சக்தியாகவும் உருவெடுத்துள்ளது. இந்தியா மிகப்பெரிய பொருளாதார சவால்களை எதிர்கொண்டாலும், பொருளாதாரம், அரசியல் மற்றும் போர்த்திறன் சார்ந்த துறைகளில் கொள்கை வகுப்பாளர்களின் முடிவுகள் இந்தியாவை வலிமை வாய்ந்த சக்தியாக உருக்கொள்ளச் செய்துள்ளன. இத்தகைய சவால்கள் பொருளாதார வளர்ச்சியை நீட்டிக்க செய்தல், வளம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல் போன்றவைகளிலும் இராணுவத்தன்மை அல்லாத பிரச்சனைகளான காலநிலை மாற்றம், எரிசக்தி ஆற்றல் பாதுகாப்பு, அரிதான வளங்களுக்கு போட்டி, உணவு மற்றும் நீர் பாதுகாப்பு, தொற்று நோய்கள் மற்றும் இடம்பெயர்தல் போன்ற விவகாரங்களிலும் மிகப்பெரிய வளர்ச்சி மாற்றங்களை அடைந்துள்ளது. இந்த சவால்கள் எண்ணற்றவையாகவும் கடினமானவையாகவும் இருந்த போதிலும் அவை இந்தியாவின் கொள்கை அமைப்புகளுக்கு எட்டாதவை அல்ல. இந்திய வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கருத்துக்கள். ஸோ இந்திய வெளியுறவு கொள்கையோட அடிப்படை கருத்துக்கள்: தேசிய நலனை பேணுதல், உலக அமைதியை எய்துதல், ஆயுத குறைப்பு, பிற நாடுகளுடன் நல்லுறவை வளர்த்தல், அமைதியான வழிகளில் பிரச்சனைகளை தீர்த்தல், அணிசேரா கொள்கையின்படி சுதந்திரமான சிந்தனை மற்றும் செயல்பாடு, சர்வதேச விவகாரங்களில் சமத்துவம். காலனியாதிக்கம், ஏகாதிபத்தியம், இன பாகுபாடு ஆகியவற்றிற்கு எதிரான நிலைப்பாடு. படை வலிமை குறைப்பு கொள்கை. சுதந்திரம் அடைந்ததிலிருந்து உலகளவில் ஆயுத பெருக்க தடை இந்தியாவின் அணு கொள்கையில் மேலோங்கிய ஒரு கருத்தாகவே இருந்து வருகிறது. இதனால் ஐநாவின் படை வலிமை குறைப்பு திட்டங்களுக்கு இந்தியா ஆதரவளித்துள்ளது. 1974 மற்றும் 1998 அணு சோதனைகள் போர் திறமை சார்ந்த நடவடிக்கைகளுக்காகவே செய்யப்பட்டவை ஆகும். இந்தியாவின் அணு கொள்கையின் இரண்டு மைய கருத்துக்கள். முதலில் பயன்படுத்துவதில்லை, குறைந்தபட்ச நம்பகமான தற்காப்பு திறன். அணு ஆயுதத்தை போர் தாக்குதலுக்கு பயன்படுத்துவது இல்லை என்பதோடு அணு ஆயுதமற்ற எந்த ஒரு நாட்டிற்கு எதிராகவும் பயன்படுத்துவதில்லை என இந்தியா தீர்மானித்துள்ளது. இந்தியா அமெரிக்கா அணுசக்தி ஒப்பந்தம் இந்திய வெளியுறவு கொள்கையின் ஒரு குறிப்பிட்ட முன்னேற்றமாகும். சார்க் தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு SAARC, South Asian Associations for Regional Cooperation. SAARC நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள 8 நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பாகும். சார்க் நாடுகளின் கொள்கை நோக்கமானது நலம்சார் பொருளாதாரத்தை ஊக்குவித்தல், தெற்காசிய நாடுகளிடையே கூட்டு தன்னிறைவு மற்றும் இப்பிராந்தியத்தில் சமூக பண்பாட்டு மேம்பாட்டினை விரைவுபடுத்துதல் ஆகியவை ஆகும். சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் புதுடெல்லியில் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மையம் தெற்காசியாவில் பேரிடர் குறைப்பு மற்றும் மேலாண்மைக்கான வல்லுநர்களை கொண்ட அமைப்பாகும். இஸ்ரோ அமைப்பு சார்க் பிராந்தியத்திற்கான செய்தி தொடர்பு மற்றும் வானிலை ஆய்விற்காக சார்க் செயற்கைக்கோளை செலுத்தியுள்ளது. சார்க் தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், இலங்கை, மாலத்தீவு. ஸோ ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், இலங்கை, மாலத்தீவு. ஸோ இந்த பேர் பேராக வச்சுக்கோங்க. ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், இலங்கை, மாலத்தீவு. சார்க் அமைப்பின் உறுப்பு நாடுகள் இவையாகும். வெளியுறவு கொள்கை என்பது மற்ற நாடுகளுடன் உறவை பேணுவதற்காக ஒரு நாட்டால் கவனமாக வடிவமைக்கப்பட்ட உத்திகளின் கலவையாகும். ராஜதந்திரம் என்பது ஒரு அரசின் வெளியுறவு கொள்கையை சூழலுக்கு தகுந்தாற்போல செயல்படுத்துவதற்கான கருவியாகும். ஸோ ராஜதந்திரம் ராஜதந்திரம்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னன்னா ஒரு அரசோட வெளியுறவு கொள்கையை சூழலுக்கு தகுந்தாற் போல செயல்படுத்துவதற்கான கருவி தான் இந்த ராஜதந்திரம். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் தற்கால சூழல் மாற்றம் மற்றும் தொடர்ச்சி. ஒருங்கிணைந்த அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை. முதலில் அண்டை நாடுகள் கொள்கை. வரலாறு மற்றும் கலாச்சார ஒற்றுமை தன்மைகளை மையமாக கொண்ட அண்டை நாடுகள் என்ற கருத்து இந்தியாவின் வெளியுறவு கொள்கையாக எப்பொழுதும் இருந்து வருகிறது. இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மாலத்தீவு உள்ளிட்ட நாடுகளுக்கும் அரசியல் மற்றும் ராஜதந்திர முன்னுரிமையை இந்தியா அளித்து வருகிறது. இந்திய வெளியுறவு கொள்கை இந்திய அண்டை நாடுகளை மையம் கொண்டது என்பது பல்வேறு வகையான வளர்ச்சி இலக்குகளை இந்தியா அடைவதற்கு அமைதியான சுற்றுப்புறம் அவசியம் என்ற தெளிவான புரிதலை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா தனது அண்டை நாடுகளுக்கு தேவைப்படும் ஆதரவினை வள ஆதாரங்கள், கருவிகள் மற்றும் பயிற்சியாக அளித்து வருகிறது. பொருட்கள், மக்கள், ஆற்றல், மூலதனம் மற்றும் தகவல்கள் எளிதாக செல்வதை மேம்படுத்துவதற்காக மிகப்பெரிய இணைப்பும் ஒருங்கிணைப்பும் அளிக்கப்படுகிறது. 2. அரச தந்திரம் மற்றும் வளர்ச்சியை இணைத்தல். இந்தியாவில் உள்நாட்டு முக்கிய வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு சர்வதேச ஒத்துழைப்பை பெறுவது இந்தியாவின் வெளியுறவு கொள்கையின் நோக்கங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இது தொழில்நுட்ப உதவி கிடைப்பதை மேம்படுத்துதல், மூலதனத்தை பெறுதல், சந்தையினை பெறுதல் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. 3. கிழக்கே நோக்கு என்பதிலிருந்து கிழக்கு செயல்பாடு என்ற கொள்கைக்கு படிப்படியான மாற்றம். வடகிழக்கு இந்தியாவிலிருந்து தென்கிழக்கு ஆசியா தொடங்குகிறது. இந்தியாவிற்கும் தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளுக்கும் பாலமாக மியான்மர் உள்ளது. இதன் நோக்கம் ஆசியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பதோடு இந்தோ பசிபிக் பகுதிகளில் நிலையான மற்றும் பல்முனை சமநிலையை உறுதிப்படுத்துவதாகும். இக்கொள்கை ஆசியா மற்றும் கிழக்காசிய நாடுகளிடையே ஆக்கப்பூர்வமான பங்கினை வலியுறுத்துகிறது. நமது கிழக்கு கொள்கையின் மூன்று முக்கிய கூறுகள் வலிமையான நிலப்பரப்பு இணைப்பு, வணிகம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பானவை ஆகியனவாகும். பொருளாதார வளர்ச்சி. தற்போது இந்தியாவின் அரசியல் நகர்வுகளில் தவிர்க்க இயலாத பொருளாதார காரணிகள் செல்வாக்கு செலுத்தி வருகின்றன. பல்வேறு நாடுகள் இந்தியாவுடன் சிறந்த நட்புறவை கொள்ள விழைகின்றன. விரைவான, சமமான மற்றும் உள்ளடக்கிய பொருளாதார வளர்ச்சி இந்தியாவின் முதன்மை குறிக்கோளாக உள்ளது. நாடு சர்வதேச பங்களிப்பை மேம்படுத்துவதன் மூலம் அமைதி மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இதனை அடைவதற்கு தேவையானவை பொருளாதார வளர்ச்சி, சந்தை, மூலதனம், தொழில்நுட்பம், மரபு பிணைப்பு, பணியாளர் திறன், நியாயமான உலகளாவிய நிர்வாகம் மற்றும் ஒரு நிலையான நியாயமான வளர்ச்சிக்கும் உகந்த சூழல் ஆகியனவாகும். உள்நாட்டு கொள்கை மற்றும் வெளியுறவு கொள்கைக்கு இடையேயான வேறுபாடுகள். உள்நாட்டு கொள்கை, வெளியுறவு கொள்கை. உள்நாட்டு கொள்கை. உள்நாட்டு கொள்கை என்பது ஒரு நாடு தனது நாட்டிற்குள்ளான விவகாரங்கள் தொடர்பாக கொண்டுள்ள கொள்கையாகும். வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நாடு பிற நாடுகளுடன் கொண்டுள்ள விவகாரங்கள் தொடர்பானதாகும். இது உள் விவகாரங்கள், சமூக நலம், சுகாதாரம், கல்வி, குடியியல் உரிமைகள், பொருளாதார விவகாரங்கள் மற்றும் சமூக பிரச்சனைகள் ஆகியவற்றை மையமாக கொண்ட சட்டங்களை உள்ளடக்கியது. வெளியுறவு கொள்கை வணிகம், ராஜதந்திரம், தடுப்பு நடவடிக்கைகள், பாதுகாப்பு, உளவுத்துறை மற்றும் உலகளாவிய சூழல் ஆகிய வகைகளை கொண்டதாகும்.
வழிகாட்டும் சக்தியாக இந்தியா. G20 நாடுகள், கிழக்காசிய உச்சிமாநாடு, பிரிக்ஸ் ஆகியவற்றில் உறுப்பு நாடாக இந்தியா இருப்பதும், வேகமாக வளர்ந்து வரும் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட ஒரு நாடாக இருப்பதும் அதன் நிலைக்கு ஒரு சான்றாகும். ஐநா சபையின் பாதுகாப்பு சபையில் ஒரு நிரந்தர உறுப்பு நாடாக இருக்க இந்தியா விரும்புகிறது. இந்தியா தற்போது தனது அதிகரித்து வரும் நலனை உலகின் பல பகுதிகளில் ஆழ பதித்து வருகிறது. மேலும் ஆற்றல் வளம், முக்கிய இயற்கை வளங்களை பாதுகாத்தல், அவசியமான கப்பல் வழித்தடங்களை திருத்தல் மற்றும் பராமரித்தல், முதலீடுகளை எதிர்நோக்கல், கடல் கடந்த வணிக வாய்ப்புகள் மற்றும் வணிக நுழைவினை பெறுதல் போன்ற பல்வேறு காரணிகளால் முன்னேற்றம் கண்டு வருகிறது. முடிவுரை. தற்போது இந்தியா உலகின் பெரும்பான்மையான நாடுகளுடன் தூதரக உறவுகளை கொண்டுள்ளது. மேலும் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, மிகப்பெரிய மக்களாட்சி நாடு மற்றும் வேகமாக வளர்ந்து வரும் நாடுகளில் ஒன்றாகவும் விளங்கி வருகிறது. இந்தியா எந்த ஒரு மிகப்பெரிய இராணுவ கூட்டணியில் இல்லை என்றாலும் பெரிய நாடுகளுடன் போர்த்திறன் சார்ந்த ஒரு ஆழமான உறவை கொண்டுள்ளது. தீவிரவாதத்திற்கு எதிரான நமது பொதுவான போராட்டம் என்பது குறிப்பிடத்தக்க பலமாகும். இந்தியா தனது பாதுகாப்பு மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றங்களை அடைய எதிர்பார்க்கும் அதே வேளையில் அனைத்து நாட்டு மக்களுக்கும் அமைதி, சுதந்திரம், முன்னேற்றம் மற்றும் நீதி ஆகியவற்றையும் வேண்டுகிறது. இவ்வாறு சர்வதேச விவகாரங்களில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை, நலன்கள் மட்டுமே நிரந்தரமானவை என்ற வெளியுறவு கொள்கையை இந்தியா பின்பற்றுகிறது. ஸோ வெளியுறவு கொள்கை என்னன்னா, சர்வதேச விவகாரங்கள்ல வந்து நிரந்தர நண்பனும் இல்லையா, பகைவனும் இல்லையா, நலன்கள் மட்டும்தான் நிரந்தரமானவையா. புதிய வகை சவால்கள் புதிய உண்மைகளுக்கு ஏற்ப அமைத்து கொள்ள வலியுறுத்துகிறது. அப்போதும் கூட அதன் வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் உள்ளது. ஸோ அடிப்படை கட்டமைப்பை மாற்ற மாட்டாங்க. பாடச்சுருக்கம். ஒரு அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கையானது பிற நாடுகள் நோக்கி மேற்கொள்ளப்பட்ட கொள்கையின் முன் முயற்சிகளை பற்றியதாகும். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை நிறைவேற்றும் பொறுப்பு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை சார்ந்தது. ஓர் இலக்கு சார்ந்த வெளியுறவு கொள்கையானது பிற நாடுகளுடன் மேம்பட்ட உறவினை அடைவதற்கான திறனை கொண்டுள்ளது. இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு காமன்வெல்த் நாடுகளில் இணைந்து பிற நாடுகளின் சுதந்திர இயக்கத்தை வலுவாக ஆதரித்தது. இந்தியா பனிப்போரின் போது எந்த ஒரு கூட்டணியிலும் ரஷ்யா, அமெரிக்கா இணைத்து கொள்ளாமல் அணிசேரா கொள்கையை கடைபிடித்தது. உலக வல்லரசு நாடுகளுடன் அண்டை நாடுகளுடனும் உறவை மேம்படுத்துவதில் இந்தியா தற்போது கவனம் செலுத்துகிறது.
கலைச்சொற்கள்: வெளியுறவுங்கிறது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், பலதரப்புனா மல்டிலேட்ரல், கொள்முதல் ப்ரொக்யூர்மெண்ட், பன்மை கோட்பாடு ப்ளூரலிசம், பெருங்கொள்ளை நோய் பேண்டமிக்ஸ். நன்றி.